हमको तुमसे प्यार कितना साई तुम ही जानते, दिलों की धड़कन तुम हो Sai. Om Shri Sairam. My humble pranams at the lotus feet of our beloved Saima. என் பேர் ஹரிணி ஸ்ரீகாந்த். நான் சென்னையிலேருந்து வரேன். I'm a digital marketing analyst. எனக்கு ரொம்ப கனெக்ட் ஆகிற அஷ்டோத்திரம் வந்து ஓம் ஸ்ரீ சாய் ஆத்தத்ராண பராயணாய நமஹ. யாருக்காவது ஏதாவது கஷ்டம்னா சுவாமி உடனே வருவார். எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க, நான் வந்து கை குழந்தையாக இருக்கும்போது நாங்கள் ஃபேமிலியாக ஒரு காரில் போயிட்டுருந்தோம். அப்போது suddenly our car met with an accident. அப்போது கார் வந்து 360 டிகிரியில் போய் உளுந்து காரில் இருக்கிற கண்ணாடி எல்லாம் உடஞ்சி க்ரேன் வச்சு தான் வந்து காரை தூக்குனாங்க. நாங்கள்லாம் வந்து விண்டோ வழியாக தான் வெளில வந்தோம். பை சுவாமிஸ் கிரேஸ் எங்கள் யாருக்குமே எதுவுமே நடக்கலை. எங்கள் அம்மா பர்ஸில் ஒரே சுவாமி ஃபோட்டோ மட்டும்தான் இருந்தது. இவ்வளோ பெரிய கஷ்டத்துலேருந்தும் சுவாமி எங்கள் யாருக்கும் எதுவும் நடக்காமல் பத்திரமா காப்பாற்றினார். ஸோ அதனால் சுவாமி is Om Sri Sai ஆத்தத்ராண பராயணாய நமஹ. We love you, dearest Lord, we love you. We love you, dearest Sai, we love you. Dearest Sai, we love you. Dearest Sai, we love you. Swami. So நான் வந்து பால்விகாஸ் 9th ஸ்டாண்டர்டில் முடித்தேன். ஸோ கான்வொகேஷனுக்கு Puttaparthi போயிருந்தேன் 9th ஸ்டாண்டர்டில். அதுக்கப்புறம் ரொம்ப வருஷம் Puttaparthi என்னால் போகவே முடியல, 10th 12th கோவிட்னால. அதுக்கப்புறமா நான் காலேஜ் போன பிறகு தான் என்னால் Puttaparthi போக முடிஞ்சுது. 2022 நவம்பரோ டிசம்பர் டைமில் ஒரு யூத் கான்ஃபரன்ஸ் இருந்தது Puttaparthi யில். பை சுவாமிஸ் கிரேஸ் அங்கே போகிறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ஸோ அப்போது வந்து பஜன் செஷனில் இருக்கும்போது நான் சுவாமி கிட்ட வேண்டிட்டேன், சுவாமி இவ்வளோ வருஷம் ஆயிடுச்சு நீங்கள் என்னை Puttaparthi கூப்பிட்டதுக்கு, இனிமேல் என்னை ரெகுலராக நீங்கள் கூப்பிட்டுட்டே இருக்கணும். அண்ட் அந்த டைமில் எங்கள் வீட்டில் அக்காவுக்கு வந்து அலையன்ஸ் பார்த்துட்டு இருந்தாங்க மேரேஜ்க்கு. ஆனால் due to some reason it was getting delayed. அதனால் எல்லாருமே ரொம்ப ஆங்ஷியஸாக இருந்தாங்க. அதனால் நான் சுவாமி கிட்ட வேண்டிட்டேன், நெக்ஸ்ட் டைம் நான் வந்து Puttaparthi வரும்போது கண்டிப்பாக நான் அக்கா பத்திரிக்கையோடு தான் வரணும், உங்கள் பிளெஸ்ஸிங்ஸ் எடுத்துக்கன்னு நான் வேண்டிக்கிட்டேன். அதுக்கப்புறம் நான் அதை பற்றி டோட்டலாக மறந்துட்டேன். அதுக்கப்புறம் 2024ல் வந்துட்டு தமிழ் நியூ இயர்க்கு வந்து கார்டு ஆஃபரிங்க்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் last minute due to some reason அது வந்து கேன்சல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் எங்கள் டிஸ்ட்ரிக்ட் பர்த்தி யாத்ரா, அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு பர்த்தி சேவா எதுக்குமே போக முடியல. ஏன்னா எனக்கு செமஸ்டர் எக்ஸாம் இருந்தது. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருந்தது. சுவாமி கிட்ட அழுது, ஏன் சுவாமி கூப்பிடவே மாட்டேங்கிறீங்கன்ட்டு. அதுக்கப்புறம் செமஸ்டர் எக்ஸாம் முடிஞ்ச உடனே பை சுவாமிஸ் கிரேஸ் அக்கா மேரேஜ் காட் ஃபிக்ஸ்ட். அப்போது ஜூலையில் வந்துட்டு நிச்சயதார்த்தம் வச்சுருந்தாங்க. அப்போது குளோபல் யூத் கான்ஃபரன்ஸ் வந்தது. அதுக்கு நான் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறமேட்டு வந்துட்டு அதில் பஜனுக்கு ஆடிஷன் கொடுத்துருந்தேன். இன்கேஸ் வந்து அந்த ஆடிஷனில் செலக்ட் ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி நான் Puttaparthi போகணுன்னு சொல்லிட்டு. ஸோ எங்கள் வீட்டில் வந்து நான் ஆடிஷன்னா 2 நாளைக்கு முன்னாடியே Puttaparthi போகணும், என் அக்காவோட நிச்சயதார்த்தம் என்னால் அட்டன் பண்ண முடியாதனால நான் வீட்டில் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் ஆடிஷனில் செலக்ட் ஆகலை. பை சுவாமிஸ் கிரேஸ் அக்காவோட நிச்சயதார்த்தம் நல்லாவே போச்சு. அன்றைக்கி தான் வந்து பத்திரிக்கையும் வந்தது. நிச்சயதார்த்தம் முடித்த நெக்ஸ்ட் டே ஏர்லி மார்னிங் Puttaparthi க்கு வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ அன்றைக்கி ஈவினிங் நான் வந்து பிரசாந்தி மந்திரில் அக்கா பத்திரிக்கையோடு போய் உட்காந்தேன். ஃபியூ பஜன்ஸ் கழிச்சு நான் ரியலைஸ் பண்ணேன், போன தடவை வந்து நான் Puttaparthi வரும்போது நெக்ஸ்ட் டைம் நான் Puttaparthi வந்து அக்கா பத்திரிக்கையோடு தான் வரணும்னு வேண்டியிருந்தேன். ஸோ வந்து சுவாமி வந்து அதை நிறைவேற்றிட்டாரு. நிறையா ஆப்பர்ச்சுனிட்டி Puttaparthi வர்றதுக்கு மிஸ் ஆயிடுச்சு. அப்போல்லாம் வந்து ரொம்ப ஏக்கமாக சுவாமி கிட்ட ஏன் கூப்பிடவே இல்லைன்னு ரொம்ப ஏக்கத்தோட வருத்தத்தோட சுவாமி கிட்ட கேட்டுட்டு இருந்தேன். ஆனால் சுவாமி கரெக்டான டைமில் வந்து கூப்பிட்டுட்டாரு. Love you so much Swami. Om Shri Sai Priyaya Namaha, who's loved by all without any doubt. Swami, என்னை எப்போதும் உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. உங்கள் இன்ஸ்ட்ருமெண்ட்டாக உங்கள் வேலையெல்லாம் பண்ணுறதுக்கு என்னை எப்போதும் உங்கள் கூடயே வச்சுக்கோங்க. Love you so much Swami. Thank you. N Sai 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 Ashtottram and I. Jai Sairam.
Sathya Sai Shatavarsha Janmotsava.